SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு செப்டம்பர் மாதம் பதினோராம் தேதி வியாழக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதைத் தொடர்ந்து ஒரு அழகான கேள்வியும் உண்டு. இந்த மகாலய பட்ச காலத்தில் கிரகநிலைகள் ஒரு அளவுக்கு நமக்கு இருக்கு அப்படின்னாலுமே அனுதினமும் நம்ம எழுந்து காத்தால பித்ருக்களினுடைய ஆசீர்வாதத்தோடையே நம்ம நாளை வந்து தொடங்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் உங்க ராசியிலேயே இருக்கிறாரு. ஸோ இந்த நாள் மேஷராசி அன்பர்களுக்கு ரொம்பவுமே மனதிற்கு ரொம்ப திருப்தியா இருக்கும். சந்திரன் உங்கள் ராசியில இருக்கும் பொழுது நிச்சயமா, ஏன்னா நாளைக்கு வந்து மகாபரணி, இந்த நாட்கள் சந்திரன் உங்க ராசியில இருக்கக்கூடியதே இந்த மாலை பட்சத்துல ரொம்ப ரொம்ப உசத்தியான நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். இன்றைய நாள் நீங்க வந்து யாராவது ரெண்டு பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க, பசுமாடுகளுக்கு உணவு கொடுங்க, எங்கேயாவது கோவிலுக்கு போய் பச்சரிசி தானம் பண்ணுங்க. இது எல்லாமே இன்னைக்கு நீங்க செய்யக்கூடிய சிறப்பு பரிகாரங்களாக அமையும். மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு அலுவலக விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது முக்கியமான முடிவுகள் எடுப்பதோ அல்லது முக்கியமா நீங்க வந்து ஒரு விஷயத்த வந்து டிஸ்கஸ் பண்றதுக்கோ இந்த நாள் வந்து மாலை நேரத்தில் நீங்க தேர்ந்தெடுக்கலாம். உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு சந்திரன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். கண்டிப்பா ஏதாவது ஒரு விரைய செலவு இருக்கும். ஸோ வீட்டில் ஏதாவது பொருள்கள் நீங்க மாத்துறது, இல்லைன்னா அது உடஞ்சு போறது, தேவையில்லாத ஒரு வெட்டி செலவு அப்படிங்கிறது இருக்கும். எந்த விதமான டென்ஷனும் படாதீங்க. எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்துமே இன்னைக்கு உங்களுக்கு நல்லபடியாக முடியும். மற்ற கிரகங்களினுடைய சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாகவே இருப்பதனால ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று அலுவலகமும் சரி குடும்பமும் சரி மன நிம்மதியை கொடுக்கக்கூடிய நாளாகவே இருக்கும். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதும் நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. லாபத்தில் சந்திரன், ராசியில குரு, நாலாம் இடத்துல செவ்வாய் புதன் சேர்க்கை, ராசிநாதன் புதன் செவ்வாயுடன் சேர்ந்திருக்கார் பார்த்தீங்களா? ஸோ இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு பலவிதமான முன்னேற்றங்கள் தரக்கூடிய நாளாக இருக்கும் தொழில் சார்ந்த விஷயங்களில். ஸோ நல்ல ஒரு தொழில் முன்னேற்றத்திற்கான ஒரு வாய்ப்பினை உருவாக்கி கொடுக்கும். இன்று சந்திக்கக்கூடிய நபர்கள் மூலமாக உங்களினுடைய வாய்ப்புகள் அதிகரிக்கலாம். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த நாள் நல்ல நாளாகவே அமைகிறது. கடகராசி அன்பர்கள், ராசியில இருக்கக்கூடிய சுக்கிரன் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை இன்று உங்களுக்கு கொடுப்பார். இன்று நீங்கள் அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் புதிய வேலை தேடுவது, வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் மாறுவது, உங்கள் உயர் அதிகாரிகள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மனவேதனையை மாற்றங்கள், இது எல்லாமே இன்றைய நாளில் உங்களுக்கு நடக்கும். கடகராசி அன்பர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் இன்னைக்கு உங்களுக்கு அனுகூலமாகவே அமைகிறார்.
சிம்மராசி அன்பர்கள், ராசியில சூரியனும் கேதுவும். சிம்மராசி அன்பர்களுக்கு சற்று உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் வந்து போகலாம். மருத்துவ செலவுகள் வரும். பூரம் மற்றும் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று காலை வேளையில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. திருமணம் சார்ந்த விஷயங்கள் அல்லது குழந்தை பாக்கியங்கள் இதில் சம்பந்தப்பட்டது உங்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை தரலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம் என்றே சொல்லலாம். இனி வரும் நாட்களும் இவர்களுக்கு நல்ல நாட்களாகவே அமைகிறது. கன்னிராசி அன்பர்கள், ராசியில் இருக்கக்கூடிய புத பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். அதன் கூடவே செவ்வாயும் சேர்ந்திருப்பது உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை தரக்கூடியதாகவே அமையும். இது நாள் வரைக்கும் குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் மாறும். அலுவலக வேலையாக இருந்து வந்த குழப்பங்களும் தீரும். உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளை பெறக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் உங்களுக்கு சாதக பலனையே கொடுக்கும். துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பல மாதங்களாகவே நீங்கள் எடுத்துக்கொண்ட விஷயங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். மேலும் இன்று துலாம் ராசி நேயர்களுக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக கடன் பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும். குடும்பத்திலும் மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. பழைய பாக்கிகளை வசூல் செய்வது மற்றும் புதிய கடன் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன திருப்தியான நாளாக இருக்கும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் அலுவலக வேலைகளில் சற்று மாற்றத்தை கொடுக்க வாய்ப்புண்டு. புதிதாக இடம் மாறுவது, வேலையில் புதிய பொறுப்புகளை எடுத்துக்கொள்வது மற்றும் புதிய வேலை தேடுவது இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு வெற்றி நிச்சயம் உண்டு. இன்று காலை வேளையில் உங்களுக்கு அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் நல்ல செய்திகள் வரும். தனுசு ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி அன்பர்களுக்கு நீண்ட தூர பிரயாணங்கள் காத்திருக்கிறது. இன்று நாள் முழுவதுமே இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு கொடுக்கல் வாங்கல் மற்றும் அலுவலகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் நல்ல ஒரு ஏற்றமான காலமாகவே இருக்கும். புதிய நண்பர்களின் சந்திப்பு உங்களுடைய குடும்பத்திற்கு நன்மையை தரும். பிள்ளைகளால் நல்ல ஒரு மன திருப்தியும் சந்தோஷமும் வரும். அரசியல் மற்றும் அரசு சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் மாறும். மகர ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். பல நாட்களாகவே இருந்து வந்த தொல்லைகள் தீரும். இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனின் சஞ்சாரம் காதல் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். இன்று குருவாரமாக இருப்பதனால் இந்த மகர ராசி அன்பர்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவை வணங்கலாம்.
கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனசிற்கு திருப்தியும் சந்தோஷமும் தரக்கூடிய நாட்களாக அமைகிறது. இன்று கும்பராசி அன்பர்கள் நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு மன திருப்தியுடன் இருப்பார்கள். குடும்பத்தில் இருந்து வந்த கஷ்டங்கள் தீரும். எடுத்த காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவே முடிவாகும். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று பெண்களுக்கு குறிப்பாக பிறந்த வீட்டால் நன்மைகள் ஏற்படும். மீனராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி அன்பர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். பல நாட்களுக்கு பிறகு இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. வியாபாரம் மற்றும் வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதி ஏற்படும். மீனராசி அன்பர்களுக்கு இன்று பெண்களுக்கு குறிப்பாக பிறந்த வீட்டால் நன்மைகள் உண்டு.